பார்த்தீங்கன்னா இவர் மேலதான் நமக்கு வந்து போகும். ஏன்னா சின்ன சின்னதா ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டிஸ் பண்ணி நம்மளை வந்து சிரிக்க வச்சுட்டே இருப்பாரு. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடியே சில படங்கள்ல நடிச்சாரு, அதுக்கப்புறமும் படங்களை தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாரு. அங்காடி தெரு படத்துல வந்து பயங்கரமா நம்ம எல்லாருடைய மனசுமே வந்து ஸ்டீல் பண்ண ஒரு சூப்பரான அப்படின்னு அதை வளரும் நகைச்சுவை நடிகரா வந்தவர் இப்ப வந்து நம்ம முன்னாடி வளர்ந்து நிக்கிறாரு. தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. எப்படி நகைச்சுவைக்கு பேர் போனவரோ அதே மாதிரி எமோஷனல் ரோல்ஸுமே வந்து ரொம்ப அழகா பண்ணக்கூடிய நம்மளுடைய பிளாக் பாண்டி அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
அன்பு உறவுகளுக்கு இந்த பிளாக் பாண்டியின் பணிவான வணக்கங்கள். மேடையில் இருக்கும் எங்களுடைய மூத்த ஜாம்பவான் எல்லாருக்கும், கலை உலக ஜாம்பவான் எல்லாருக்கும் நன்றி. எங்களுடைய பாக்யராஜ் சாருக்கு முக்கியமான நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஸ்ரீகாந்த் சாருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சகோதரிக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள். ஓப்பனிங்கே இந்த மாதிரி ஆடியோ ரிலீஸில் வந்து இந்த சூனியத்துக்கு கட்டு போடுறதும் வாய்க்கு கட்டு போடுறதும் ஒன்று தான் சொல்லணும். ஏன்னா ஓப்பனிங்கே நீங்கள் நிறையா சொன்னீங்க, எல்லாரும் பயத்திலே ரெண்டு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் பேசிட்டு போகிறாங்க. பட் வரதுக்கு வணக்கம், நன்றி, thank you அப்படின்னு சொல்லிட்டு போக முடியலை. அதனால் கொஞ்சம் அப்புறம் இந்த படத்தில் டைரக்டர் கார்த்தி சொல்கிற மாதிரி அறிவு இருக்கிற எங்கே நம்மளை பார்க்க போகிறான் அப்படின்ற மாதிரி நான் உலகத்துக்கு முட்டாளாவே தெரிஞ்சுக்கிறேன். என்னுடைய அறிவை வெளிப்படுத்த இடம் இது இல்லை. ஸோ அதனால் எனக்கு என்னென்னா இந்த ஸ்கேமை பற்றி சொல்லணும். நான் நிறைய அனுபவப்பட்டிருக்கேன். கார்த்திக் முதல் முதல் சொல்லும்போது எனக்கு முதல்ல இந்த வாய்ப்பு வாங்கி கொடுத்த ஆதவனுக்கு தான் நன்றி. அவருக்கு தான் தலைவர் வந்து இது நல்ல டீமு, புது டீமு, சூப்பராக ஒர்க் பண்ணுறாங்க. ஒரு கண்டிப்பாக இந்த டைரக்டர் வந்து லைஃப்பில் பெரிய ஆளாக வருவார், அவருக்கும் நீங்கள் பண்ணணும். நம்ம சொன்ன நம்ம தான் நம்ம பாதி நடித்ததில் புது டைரக்டர் தான் அதிகம். அதனால் கண்டிப்பாக ஒர்க் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஒர்க் பண்ணது தான். உண்மையிலேயே சிறந்த டீம். நான் கடந்த ஒரு 1.5 வருஷமாக அவங்களுடைய அப்டேட்ஸு, ஃபாலோஅப்ஸ் எல்லாம் வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு இருக்கேன். கார்த்தி மட்டும் இல்லை, கார்த்தி சேர்த்துருக்கிற அத்தனை டீம் மெம்பர்ஸுமே அப்படியே இருப்பாங்க. இதில் ஒரே ஒரு வாய்ஸ் மட்டும் அடிக்கடி வரும், ஸ்ரீகாந்த் சார் வாய்ஸ், ஜெயிக்கிறோம் ஜெயிக்கிறோம், வெற்றி வெற்றி வெற்றி, சிறப்பு சிறப்பு அப்படின்னு. அவருடைய அந்த வார்த்தை நம்ம யாராவது ஜெயிக்கலைன்னா கூட அவர் சொல்கிற வார்த்தை வந்து ஜெயிக்க வச்சிரும். அப்படிதான் ஸ்ரீகாந்த் தேவா பிரதர் வந்து ஒரு பெரிய நம்பிக்கை பிரதர். நானும் பார்த்துருக்கேன், நீங்கள் எத்தனை புதிய இயக்குநர்களுக்கு எத்தனை பேருக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்களை மாதிரி எண்ணம் படைத்தவர்கள் இன்னும் நல்ல பெரிய லெவலில் நிறைய கோடிகள் சம்பாரிச்சுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் தேசிய விருது வாங்கியிருக்கீங்க, இன்னும் பல விருதுகள் வாங்கணும் அப்படின்னு நாங்கள் இறைவனை வேண்டிக்கிறோம். ஏன்னா அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறமும் ஒரு யங்ஸ்டர்ஸை புது வாய்ப்பாளர்களுக்காக நீங்கள் வாய்ப்பு கொடுக்குறீங்களே, அதை விட சந்தோஷம் என்ன இருக்குது? இங்கே வந்திருக்கிற தலைமையை ஏற்றிருக்கிற ஒவ்வொருத்தரும் அப்படிதான். ஏன்னா வாய்ப்பு கிடைக்காம எல்லாரும் ஒரு நாள் அப்படிதான் இருந்திருப்போம். இந்த இடத்துல வந்து இன்னைக்கு 26 வருஷம் நான் பயணிச்சிருக்கேன். இப்போ ரீசெண்டாக ஆட்டோகிராஃப் ரீ ரிலீஸ் ஆச்சு. ஒவ்வொரு நாளும் அந்த கனவுகளோடு பயணிக்கும் பொழுது இந்த சினிமா நமக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நல்லதே செஞ்சுக்கிட்டு இருக்குன்றதை நம்ம உணர்றோம். ஏன்னா நம்ம சினிமா மேலே எவ்வளோக்கு எவ்வளோ பற்றா இருக்கிறோமோ அந்த சினிமா நம்மளை எப்பயுமே வாழ வச்சுட்டு இருக்குன்னு நான்லாம் ஒரு எக்ஸாம்பிளாக தான் இருப்பேன் நிச்சயமாக எதிர்காலத்தில். ஸோ அப்படி இந்த படம் ஸ்கேம் வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய மனைவியும் நானும் வந்து என்னுடைய இரண்டாவது மகள் பிறக்கிறதுக்காக ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருந்தோம். அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பணம் கட்டுறதுக்கு வந்து நான் வந்து அக்கௌண்ட்டில் 27,000 ரூபா வச்சுருந்தேன். அப்போது வந்து போனோடனே 25,000 கட்ட சொன்னாங்க. நான் அந்த நம்பிக்கையில் போயிட்டே இருக்கிறோம். ஒரு சின்ன கான்வர்சேஷன் போயிட்டே இருக்குது. நான் ஒரு காலில் இருக்கேன், என்னுடைய ஒய்ஃபும் ஒரு யதார்த்தமாக எங்கள் பேங்க்லேருந்து ஒரு மெசேஜ் வருதுங்க, ஆதார் கார்டு வெரிஃபிகேஷனுக்கு சொல்லி, இரு இரு பேசுவோம் இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேப்பில் அவ என்ன பண்ணிட்டாங்கன்னா டக்குன்னு போயிட்டு அந்த அட்டன் பண்ணி அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணோடனேயுமே 25,000 அக்கௌண்ட்லேருந்து எடுத்துட்டாங்க, மொத்த காசையுமே எடுத்துட்டாங்க. அப்போது உடனே எனக்கும் ஒய்ஃபுக்கும் சண்டைங்க, காசு போயிடுச்சுங்க, எதுக்கு என்ன இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி உடனே சண்டை. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு எப்படி கட்டுறது அப்படி இப்படின்னு எங்களுக்குள்ள ஒரு பெரிய மன உளைச்சலாச்சு. என் ஒய்ஃப் பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிட்டாங்க, காசு போயிடுச்சு இப்போ எப்படின்னா நிற மாசத்துல இருக்கிற நேரம் அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வழியிலேயே. அப்போ உடனே என்னாச்சுன்னா ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு. சரி விடு கவலைப்படாது, எனக்கு ஒரு பக்கம் பணம் போனதை நினச்சி ஃபீல் பண்ணுறதா இல்லை மனைவிக்கு ஆறுதல் சொல்கிறதான்ற ஒரு குழப்பத்தில் காரை ஓட்டிகிட்டே சரி விடு கவலைப்படாதுன்னு அழுதுகிட்டே போயிட்டோம். அப்புறம் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். அவங்க வந்து இது போயிடுச்சா பார்க்கலாம்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த அந்த நினைவே நம்ம போனதே மறக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஆனால் அடுத்த ஒரு 2 நாளில் இது சொல்லக்கூடாம சொல்லாமான்னு தெரியல, நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அப்போ வந்து தயாநிதி மாறன் ஐயா வந்து பேங்க்ல 1 லட்ச ரூபா போயிருச்சு. அவர் பேப்பரில் தான் நியூஸ் பார்த்தேன், எங்களுக்கு தெரியாது. ஆனால் அடுத்த 24 மணி நேரத்துக்குள்ளே அவருக்கு பணம் ரிட்டர்ன் அக்கௌண்ட்டில் போயிருச்சு. இப்போ அவருக்கு அந்த பணம் ரிட்டர்ன் போகலன்னா கூட பிரச்சனை இல்லை. ஆனால் எங்களை மாதிரி பாமர மக்களுக்கு அந்த பணம் போகலன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ கஷ்டன்றது அந்தந்த குடும்பத்துக்கு ரொம்ப தெரியும். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து வாழ்க்கையில் பணத்தை இழந்திருப்பாங்க. ஏன்னா முக்கியமாக செய்தியாக சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எல்லாருக்கும் நீங்கள் வாட்ஸ்அப்பு டெக்னாலஜி ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ உங்களோட வாட்ஸ்அப்பில் ஏபிகே ஃபைல்னு ஒன்று வருது அடிக்கடி. இவங்க எல்லாமே இந்த ஃப்ராடு பண்ணுற நாதாரிங்க ஃபுல்லாக அப்படி தான் இருக்காங்க. அதனால் தயவு செய்து நம்ம என்ன சுச்சுவேஷனில் இருக்கிறோம்னு தெரியாது, எல்லாரும் கொஞ்சம் கவனமோடு இருப்போம். அதுவும் சொந்த பந்தங்களை ஏற்கனவே இருக்கிற நண்பர்களே கால் பண்ணுற மாதிரிலாம் வந்து வருது. அதனால எல்லாருமே பணம் விஷயத்தை பொறுத்தளவு இல்லை அவங்க சொந்த புகைப்படத்தை பகிரும்போதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. இந்த படம் கண்டிப்பாக கார்த்தி வந்து அந்த சூட்சமத்தை கையில் எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் பணத்தை மட்டும் இல்லை, அதை ஏமாற்ற கும்பல் எப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல கண்டிப்பாக சொல்லியிருப்பாரு. நான் வந்து இதில் வந்து ஒரு பிள்ளையார் சொல்லி மாதிரி நினைக்கிறேன். ஒரு யூஸ்வலாக முழு நீள கதாபாத்திரம் தான் பண்ணுவேன். ஆனால் இந்த படத்தில் நீளமுள்ள ஒரு முழுமையற்ற ஒரு கதாபாத்திரத்தை ஒரே ஒரு காட்சியில் பண்ணியிருக்கிறேன் நான் நம்புகிறேன். ஸோ என்னால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட் இந்த படத்துக்கு நான் கொடுத்துருக்கிறேன்னு நான் நம்புகிறேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி கார்த்தி. உங்களுடைய டீம் எல்லாருக்கும் தொடர்ந்து வெற்றி அடையணும், நீங்கள் பெரிய லெவலில் வரணும், நல்ல இன்னும் நீங்கள் பெரிய ஆளாகி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் நான் பார்ப்பேன், நீங்கள் எவ்வளோ தூரம் குரூப்பில் கான்வர்சேஷன் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு. உண்மையிலேயே அது ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான டீம் வந்து இந்த சினிமாவுக்கு தேவை. நீங்களாம் ஜெயிச்சிங்கன்னா இன்னும் நிறைய பேர் ஜெயிப்பாங்க அப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு, எங்கள் டான்ஸ் மாஸ்டர் எப்பயுமே நாங்கள் வந்து ஒரு அவர் முட்டி மூமெண்ட் போடும்போது தெரிஞ்சிச்சு மாஸ்டர் உள்ளே இருக்காரு அப்படின்ட்டு. ஏன்னா இருக்கலே கஷ்டமான மூமெண்ட் மட்டும் தான் மாஸ்டர் சொல்லுவார், பரவாயில்ல பண்ணிடுங்க அப்படின்னு. அதை அந்த புது ஹீரோ அதெல்லாம் யோசிக்க மாட்டாரு. அப்படி ஒரு மூமெண்ட்டை வந்து கார்த்திக் நீங்கள் கொடுத்துருக்கீங்க மாஸ்டர். பார்த்தோன்னே நீங்கள் தான் அடையாளப்படுத்துகிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கும் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்டையர் டீமுக்கும் அந்த பத்திரிகை ஊடக நண்பர்கள் எல்லா படத்துக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. இந்த மாதிரி கலைஞர்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு வாய்ப்புக்கு நன்றி உரி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you Pandi. எப்பவுமே காமெடியா பேசுவீங்க. இன்னைக்கு வந்து ஒரு சின்ன அறிவுரையும் எங்களுக்கு வந்து சொல்லியிருக்கீங்க, அலர்ட்டா இருங்க அப்படின்ட்டு. அண்ட் அடுத்ததா படத்துடைய டான்ஸ் மாஸ்டர் திரு சுரேஷ் சித் அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
லாஸ்ட். ம், சரி, ரைட்டு. நான் லாஸ்ட்டாக யார் பேசுகிறாங்களோ பேசுகிறப்ப நான். ம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும், மேடை அலங்கரித்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Nirvagam Porupalla. இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் திரு கார்த்தி சாருக்கு ஃபர்ஸ்ட் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சாங் ஃபர்ஸ்ட் கேட்கணும்னு சொன்னாரு. கேட்டோன்னே நான் சொன்னேன், ஜி யார் மியூசிக் பண்றா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஸ்ரீகாந்த் என்ன பண்றாரு அப்படின்னு எனக்கு செம்ம ஹாப்பி. ஏன்னா ஸ்ரீகாந்த் அண்ணன் மியூசிக்ல வந்து நம்ம பண்றோம் அப்படின்னா அதுல ஒரு எனர்ஜி இருக்கும். அந்த சாங் கேட்கும் போதே ஒரு எனர்ஜி இருக்கும். அப்புறம் கம்போஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா நிறைய மூவ்மெண்ட் வந்துட்டே இருக்கும்னு வச்சுங்களேன். ஆனா ஸ்ரீகாந்தனே இந்த படத்துல ரொம்ப ஸ்பெஷலா பண்ணிருக்கீங்கண்ணே, சூப்பரா பண்ணிருக்கீங்க. அது ரெண்டு சாங்குமே வந்து அந்த நீங்க பண்ணிருக்க சாங் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒரு மெலோடி சாங் ஒன்று பண்ணிருக்காரு அண்ணன், இதுல ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். ஒரு அப்பா சாங் அது, அதுவும் செம்மையா இருக்கும். இந்த சாங் கேட்கும் போது ஓப்பனிங் சாங் ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சார் சொன்னாரு. அந்த சாங் கேட்டோம். அது பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அது ஒரு ஹீரோட இன்ட்ரோடியூசிங் சாங் இருக்கும் இல்லையா, அந்த ஃபீல். இப்ப ஸ்ரீகாந்த் அண்ணன் மியூசிக் பண்ணியிருக்காரு, அந்த ஹீரோவோட இன்ட்ரோடியூசிங் சாங் அப்படின்னு கேட்கும்போது எனக்கு பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாம் வராங்க. அப்படியே அந்த சாங் கேட்கும்போது என்ன ஜி இப்படி இருக்கு அப்படின்னு, நம்ம இதை நல்லா பண்ணணும் அப்படின்னு அந்த ரிஹர்சல் கொடுத்து அவரும் சூப்பரா ஆடி இருக்காரு ஜி.
எல்லாம் உங்களோட இதுதான்.
ஓ, செம்மையா ஆடி இருக்காரு. அதே வந்து நீங்க வந்து சாங் பாப்பீங்க, நீங்க பார்த்துட்டு அந்த கமெண்ட் சொல்லுவீங்க, சூப்பரா பண்ணியிருக்காரு. அதே மாதிரி
நான் ஆடலை, இவர் ஆட வச்சார், அவ்வளோதான்.
இல்ல, அதுக்கு உண்டான ரிஹர்சல் பண்ணி அந்த எஃபர்ட் எடுத்தீங்கல்ல, அந்த எஃபர்ட் எடுக்கிறதே இன்னைக்கு வந்து ஒரு ஒரு ஹீரோக்குமே வந்து இதெல்லாம் வந்து ஒரு பூஸ்டா வந்து இருக்குல்ல, நம்ம பண்ணணும்ன்ற ஒரு எண்ணம் வந்து. ரெண்டாவது வந்து ஹீரோ மட்டும் கிடையாது, இவரு இயக்குனர், ஒரு தயாரிப்பாளர், ஒரு டெக்னீஷியன். இப்ப எல்லா விஷயமும் ஒண்ணு எல்லாம் சேர்ந்து வரும்போது அது உள் வாங்கி உள்ள பண்ணணும்ல, அது பண்ற விஷயம் இருக்கு இல்லையா. அதனாலதான் நான் சொல்றேன் இது வந்து பெரிய விஷயம். ஒரு ஹீரோவா இருந்தா வச்சுக்கலாம், ஹீரோ வந்துட்டு வருவாரு, ரிஹர்சல் பண்ணுவாரு, பிராக்டிஸ் பண்ணுவாரு, ஃபைட்டா இருக்கட்டும், அது டைலாகா இருக்கட்டும், டான்ஸா இருக்கட்டும், பண்ணிட்டு ரிலாக்ஸா இருந்துருவாரு. இவர் அப்படி கிடையாது. லொகேஷன்ல இருந்து காஸ்டியூம் ஃபிக்ஸ் பண்றதுல இருந்து ப்ரொடக்ஷன் ஆல் இன் ஆல் எல்லாத்தையும் பார்க்கணும்ல. அதுக்காக சொல்றேன், ஹேண்ட்ஸ் அப் உங்களுக்கு, சூப்பரா பண்ணிருக்கீங்க.
அதே மாதிரி ஸ்ரீகாந்தனும் வந்து இந்த படத்தில் வந்து மியூசிக்கு, பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாமே பெரிய ஹோப்பு, செம்மையாக பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் வாய்ப்பு கிடைச்சதுக்கு, நான் ஒர்க் பண்ணதுக்கு பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கணும். இந்த பாட்டும் படமும் வந்து பெரிய லெவலில் ஹிட் ஆகணும். இது எல்லாருமே நீங்கள் வந்து நம்ம மீடியாக்கள் எல்லாமே வந்து மக்களுக்கு போய் சேர்க்கணுன்றது நாங்கள் சொல்ல வேண்டியதே இல்லை. நீங்கள் பண்ணுவீங்க, நல்லா இருக்க விஷயத்தை நீங்கள் கொண்டு போய் சேர்த்துருவீங்க, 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 சேர்த்துருவீங்க. நன்றி, வணக்கம்.
Thank you master. ரெண்டு பெப்பி சாங்லுமே ஸ்டெப்ஸ் எல்லாமே பயங்கரமா இருந்தது. ஹீரோவையும் வந்து சூப்பரா ஆட வச்சிருந்தீங்க. வாழ்த்துக்கள் மாஸ்டர். அடுத்ததா படக்குழுவை வாழ்த்துறதுக்காக வருகை தந்திருக்கக்கூடிய சிறப்பு அழைப்பாளர் சௌதாமணி அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
தென்றலோடு பிறந்தவளும் திங்களோடு நடந்தவளும் தென்பொதிகை விட்டெழுந்து சந்தனத்தில் நறுமணத்தை தோய்த்தவளும் எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலவி சிந்தையினித்திட பிறந்தவளும் என் தாய் திரு நங்காய் வாழி முத்தம் தந்து முகம் தழுவும் முத்தமிழ் நங்காய் வாழி. அருமையான இந்த காலை பொழுதிலே Nirvagam Porupalla என்ற படத்தின் ட்ரெய்லர் மற்றும் பாடல் வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்துள்ள அனைத்து மக்களுக்கும், அனைத்து ஆன்றோர்களுக்கும், சான்றோர்களுக்கும், அன்பு உள்ளங்களுக்கும் எம் நெஞ்சம் அள்ளி கொஞ்சம் விஞ்சு முகம் கொண்ட தமிழில் மஞ்சம் கமிழும் மகிழம்பு சொல்லெடுத்து சீர்படைத்து யாழெடுத்து கவிதை தம் கொண்ட காவிய தமிழால் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்திற்காக, இந்த விழாவிற்காக வருகை தந்துள்ள திரையுலகின் ஜாம்பவான் திரு பாக்யராஜ் அண்ணன் அவர்களுக்கும், மக்கள் மனதில் சிம்மாசனம் போட்டு நீங்கா இடம்பெற்றிருக்கும் இசையமைப்பாளர் திரு ஸ்ரீகாந்த் தேவா அவர்களுக்கும் மற்றும் அரங்கத்தில் அமர்ந்திருக்கும் அனைத்து அன்பு உறவுகளுக்கும் மீண்டும் ஒரு முறை அரங்கத்தில் உள்ள உறவுகளுக்கும் சேர்த்து ஒரு முறை நன்றியை கூறிக்கொள்கிறேன். படத்துல நடிக்காத ஒருத்தவங்களுக்கு இங்க என்ன வேலை அப்படின்னு நீங்க யோசிக்கலாம் இல்லையா? அப்படித்தானே யோசிக்கிறீங்க? யார் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. நான் ஒரு 20 ஆண்டுகளாக Sun TV, Doordarshan, Thanthi TV, ND TV, புதிய தலைமுறையில செய்தி படிச்சிருக்கேன், செய்தி வாசிப்பாளராக இருந்திருக்கேன். இப்போ சென்ட்ரல் போர்ட் ஆஃப் பிலிம் சர்டிபிகேஷனோட அட்வைசரி பேனல் மெம்பரா இருக்கேன். நான் சென்சார் போர்டு மெம்பரா இருக்கேன். நாங்க வாரத்துல 2 படம் 3 படம் சர்டிஃபை பண்ணுவோம். இந்த படம் ஆனா உண்மையிலே பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த ஒரு கரு. இந்த சமுதாயத்துல இப்ப புரையோடி போயிருக்கிற இந்த சமுதாயத்தில் உள்ள மக்கள் பாதிக்கப்படுற ஒரு விஷயத்தை எடுத்து அவங்க ஒரு கதை பண்ணியிருக்காங்க. முதல்ல இந்த படக்குழுவுக்கு ஒரு மிகுந்த பாராட்டு. ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா கடந்த வருடம் மட்டுமே 17,000 கோடி அளவுக்கு சைபர் குற்றங்கள் நம்முடைய நாட்டில் நடந்திருக்கு.
தினம் தினம் செய்திகள், தினம் தினம் செய்திகள். 10,000 கோடிக்கு சைபர் மோசடி குற்றங்கள் நடந்திருக்கு. 16 மாநிலங்கள்ல 1000 கோடி நடந்திருக்கு. 150 கோடி, 200 கோடி ஆன்லைன் மோசடி, அப்புறம் பாலியல் பலாத்கார குற்றங்கள் பாலியல் பலாத்காரம் பண்றது, இதை சொல்லி ஆன்லைன்ல மோசடி பண்றது, ஒருத்தரோட காசு வந்து உங்களை சைபர் அரெஸ்ட் பண்ணிருக்க மோசடி பண்றது, ஆன்லைன் ட்ரேடிங்ல மோசடி பண்றது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி மோசடி, இப்படி பல வகையில புது புது உருவங்கள், புது புது அவதாரம் எடுத்து இந்த குற்றங்கள் வந்து நடைபெறுகிறது. பல ஆயிரக்கணக்கான கோடி பணம் வந்து இதுல வந்து இழந்திருக்காங்க மக்கள். நம்முடைய நாட்டுல இருக்கிற பட்ஜெட் எவ்வளவு போடுறாங்களோ அதுக்கு ஈக்குவலான அளவுக்கு சைபர் குற்றங்கள், அந்த அளவுக்கு பணங்கள் வந்து இந்த நாட்டுல வந்து சைபர் குற்றத்தால வந்து மக்கள் இழக்கிறாங்க. அதனால அவ்வளவு பாதிப்புகள், எவ்வளவு பேரு தன்னுடைய அந்த சைபர் மோசடியால பணத்தை இழந்தவங்க தங்களுடைய வாழ்வை தொலைத்திருக்காங்க, வாழ்வாதாரத்தை இழந்திருக்காங்க, தற்கொலை பண்ணியிருக்காங்க. அவ்வளவு இந்த நாடும் இந்த மக்கள் வந்து அவ்வளவு என்ன சொல்றது, அவ்வளவு துயரத்தை வந்து இதனால ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் அப்படிப்பட்ட மக்களுக்கு, இந்த சமூகத்துக்கு ஒரு விழிப்புணர்வை, ஒரு படிப்பினையை, ஒரு உத்வேகத்தை, ஒரு விவேகத்தை, ஒரு வேகத்தை கொடுக்கும்னா கண்டிப்பா நாங்க கண்டிப்பா அந்த படம் வந்து ஒரு சிறப்பான ஒரு முயற்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாருமே பாராட்டுறேன். சென்சார் போர்டை பொறுத்தவரையிலும் கெட்ட வார்த்தைகள் பயன்படுத்தக்கூடாது, யாரையும் அவமதிக்க கூடாது, யாரையும் தவறா பேசக்கூடாது, அரசியல் தலைவர்களை யாரா இருந்தாலும் அவர்களை தப்பா சொல்லக்கூடாது. ஆனா எங்களை பொறுத்தவரையில் சமூகத்தில் நீங்க கொடுக்கிற ஒரு படம், அந்த படத்துல அந்த மக்களுக்கு ஒரு திருப்புனையை, ஒரு படிப்பினையை, ஒரு சிந்தனை, நல்ல சிந்தனை உருவாக்கும்னா நாங்க அதுக்கு வந்து ரொம்ப ப்ரையாரிட்டி கொடுப்போம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு படத்தை எடுத்ததுக்கு இந்த படக்குழுவினருக்கு பாராட்டுகள். கீர்த்திவாசன், கீர்த்தீஸ்வரன், கார்த்திகேயன் ஈஸ்வரனோட பையன் ஈஸ்வரன், அப்பா பிள்ளை ரெண்டு ஒரே பையன், ஒரே பேரா இருக்கு.
3 மணி நேரம் பேசுகிறேன்.